أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصبحوا قوما بجهالة فتصبحوا على ما فعلتم نادمين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஹுஜுராத்தை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் ஆறாவது வசனத்தில் அல்லாஹு தாலா, உங்களிடத்தில் ஒரு பாவி ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அதை தீர விசாரித்து கொள்ளுங்கள், அதை தெளிவுபடுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒரு சமூகத்திற்கு எதிராகவே நீங்கள் தீங்கிழைத்து விடலாம். அவர் சொல்லக்கூடிய சொல்லை கேட்டு அதை ஆராயாமல், தீர விசாரிக்காமல், அதனுடைய உண்மைத்தன்மை புரியாமல் நீங்கள் அதன் மீது நடவடிக்கை எடுக்கும்போது ஒரு சமூகத்திற்கே நீங்கள் தீங்கை இழைத்து விடலாம். அதனால் நீங்கள் ஃபதபையனு, அதை தெளிவுபடுத்தி கொள்ளுங்கள். அலாமா ஃபஅல்தும் நாதிமீன், ஏனென்றால் சமயங்களில் நீங்கள் செய்ததற்கு பின்னால் நீங்களாகவே அதை நினைத்து வருந்துபவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்று அல்லாஹு தாலா இந்த ஆறாவது வசனத்தில் சொல்லக்கூடிய விஷயத்தை தான் நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இந்த இடத்தில் ஒரு விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சமயங்களில் ஒரு பாவி நம்மிடத்தில் கொண்டு வரக்கூடிய செய்தி மாத்திரம் அல்ல, நாம் கண்களால் காணக்கூடிய விஷயமும் சரி, காதுகளால் கேட்கக்கூடிய விஷயமும் சரி, தவறுதலாக இருக்க வாய்ப்பிருக்கிறது. சில பேர் சொல்லுவாங்க, நானே என் காதால கேட்டேன். ஆனால் அவர் காதால் கேட்டது எந்த அளவிற்கு சரி என்பது மட்டும் அவருடைய இதயம் சிந்திக்காது. அதே போன்று சில நேரங்களில் நான் பார்த்தேன் அவர் அந்த இடத்துல என்று சொல்லுவார். இருந்தாலும் அவர் ஏன் அங்கு இருந்தார், ஏதேனும் ஒரு நிர்பந்தம் கூட இருந்திருக்கலாம், அவர் நல்ல விதமாக கூட அங்கு சென்று இருக்கலாம் என்று மாத்திரம் அவருடைய இதயம் அதை யோசிப்பதற்கு சிந்தனைக்கு இடம் கொடுக்காது. இந்த அடிப்படையில் இதற்கும் ஒரு ஹதீஸை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பொதுவாகவே இன்றைய தினத்தில் சில விஷயங்களை மக்கள் பார்க்கிறார்கள், பார்த்ததுமே அதை இவ்வாறே முடிவு செய்து விடுகிறார்கள், அது அப்படித்தான், இது இப்படித்தான் என்று சொல்லி. நான் பலமுறை சொல்வதுண்டு, நீங்கள் ஒரு நம்பர் ஆறை போட்டுவிட்டு இந்த பக்கமாக நீங்கள் நின்று பார்த்தால் உங்களுக்கு ஆறு, அந்த பக்கத்திலிருந்து பார்ப்பவருக்கு அது ஒன்பதாகத்தான் காட்சியளிக்கும். எனவே இடம் பொருள் ஏவல் என்பது யார் யார் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார்கள் என்று அவர்களுடைய இடத்திலிருந்தே அந்த விஷயத்தை சிந்திப்பது மட்டும்தான் சரியானதாக இருக்குமே தவிர, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து அடுத்தவர்களுடைய விஷயத்தை சிந்திப்பதென்பது எல்லா நேரங்களிலும் எல்லா காலங்களிலும் சரியாக இருந்து விடாது. இதைத்தான் இஸ்லாம் மிக அழகாக நமக்கு பாதிக்கப்பட்டவர்களுடைய இடத்திலிருந்து எல்லா இடங்களிலும் பேசுகின்றது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு விஷயத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கிறோம். ஒரு நாள் ஒரு மனிதர் எதையோ எடுத்துவிட்டு மறைத்தார்.
ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை பார்த்து அவர் திருடிவிட்டார் என்று எண்ணிக்கொண்டு, நீ திருடியதை நான் பார்த்தேன், அந்த பொருளை அந்த இடத்தில் வைத்துவிடு என்று சொன்னார்கள். அந்த மனிதர் மறைத்து கொண்ட பொருளை வைத்துக்கொண்டே சொல்கிறார், நான் திருடவில்லை என்று சொல்கிறார். மீண்டும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இல்லை இல்லை, நீ திருடியதை நான் பார்த்தேன், அந்த பொருளை அந்த இடத்தில் வைத்துவிடு என்று கூறுகிறார்கள். மீண்டும் அந்த மனிதர் சொல்கிறார், இல்லை நபி அல்லாஹ், அல்லாஹ்வின் நபியே, நான் திருட நான் திருடல என்று அவர் அழுத்தமாக சொல்லியும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை மறுக்கிறார்கள். நான் தான் பார்த்தேனே, நீ திருடுன, நான் பார்த்தேன் என்று அவர் சொல்கிறார். பின்பு அவர் சொன்னார், வல்லாஹி நான் திருடவில்லை, அல்லாஹின் மீது சத்தியமாக நான் திருடவில்லை என்று அவர் கூறியதற்கு பின்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் மறு நிமிஷம் பேக் ஆயிடுறாங்க. நீ எப்போது அல்லாஹின் மீது சத்தியம் செய்து விட்டாயோ இனி உன்னை திருடன் என்று நான் சொல்ல மாட்டேன் என்று அந்த விஷயத்திலிருந்து அவர்கள் பார்த்து பார்த்து இருந்தும் கூட அதிலிருந்து அவர்கள் பின்வாங்கி செல்கிறார்கள். இந்த இடத்தில் எவ்வளவு அழகான ஒரு புரிதல் என்று பாருங்கள். அப்படி என்றால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் தெளிவாக விளங்குகிறார்கள், அவர் பொருளை எடுத்தார், அதை மறைத்தார், நான் அதை பார்த்தேன் என்பதெல்லாம் உண்மை. ஆனா அல்லாஹின் மீது ஆணையாக நான் திருடவில்லை என்று அவர் சொல்லக்கூடிய நேரத்தில் அப்ப விஷயம் வேறேதோ இருக்கிறது. அவர் எதற்காகவும் மறைத்திருக்கலாம், அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது, அது அவருக்கும் அல்லாஹுக்கும் சம்பந்தமானது. ஆனா அவர் அல்லாஹின் மீது ஆணையாக நான் திருடவில்லை என்று எப்போது சொன்னாரோ இனியும் அவரை திருடன் என்று சொல்வதில் எந்த அர்த்தமும் இல்லை, அது தவறு, அது பாவம் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விலகிவிட்டு செல்வதை அந்த ஹதீஸிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இதைத்தான் இந்த நேரத்திலும் சொல்கிறோம். சில நேரங்களில் நாம் பார்ப்பதும் கூட தவறாக இருக்கலாம், நாம் கேட்பதும் கூட தவறாக இருக்கலாம். சரியான புரிதல் அந்த இடத்தில் தேவைப்படுகிறது, தீர விசாரிப்பது அந்த இடத்தில் தேவைப்படுகிறது. அதைத்தான் அல்லாஹு தாலா ஃபதபையனு என்று பேசி காட்டுகின்றான். இந்த வசனம் யாருடைய விஷயத்தில் இறங்கியது என்று நேற்றைய தினம் ஒரு ஹதீஸை பார்த்தோம். இமாம் கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்களுடைய அறிவிப்பின் அடிப்படையில் இன்னொரு வாக்கியம் கூடுதலாக இடம்பெறுகிறது. பனு முஸ்தல குலத்தவர்கள் மதம் மாறிவிட்டார்கள், அவர்கள் இஸ்லாத்தை விட்டு முர்த்ததாகி விட்டார்கள் என்ற செய்தியை கூடுதலாக இமாம் கத்தாதா ரஹ்மஹுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளவுக்கு அதிகமாக கோபமடைந்து ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையில் ஒரு படையை திரட்டி அவர்களை சென்று பார்த்து வாருங்கள், என்ன செய்கிறார்கள், என்ன பண்றாங்க அப்படின்றத தீர விசாரித்து விட்டு பின்பு என்ன செய்ய வேண்டுமோ மார்க்க அடிப்படையில் அதை செய்து விடுங்கள் என்பது போன்று ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைக்கிறார்கள். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பனூ முஸ்தலக் குலத்தவர்களுடைய வெளிப்புறத்தில் தங்கிக் கொண்டு இரவு தங்குகிறார்கள். இரண்டு தூதர்களை அனுப்பி வைக்கிறார்கள். அந்த இரண்டு தூதர்களும் அங்கு சென்று அவர்கள் பாங்கு சொல்வதையும் அவர்கள் தொழுவதையும் கேட்டுவிட்டு வந்ததற்கு பின்னால் தலைமையின் தளபதி இடத்தில் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் அவர்கள் முஸ்லிம்களாகத்தான் இருக்கிறார்கள், அவர்களுடைய பாங்கை நாங்கள் செவிமடுத்தோம், அவர்கள் தொழுது கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் தொழுகையை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னதற்கு பின்னால் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே பனு முஸ்தலக் குலத்தவர்களிடத்தில் செல்கிறார்கள். அவர்களுடைய விஷயத்தில் நல்ல விதமாக இஸ்லாத்தை தழுவி அவர்கள் நடந்து கொண்டிருப்பதை பார்த்ததற்கு பின்னால் மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, அவர்கள் சரியானவர்கள்தான், அவர்கள் மார்க்கத்தை பின்பற்றி கொண்டுதான் இருக்கிறார்கள், நாங்கள் அவர்களிடத்தில் சென்றபோது எல்லா விஷயத்தையும் எங்களுக்கு புரிய வைத்தார்கள் என்று ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சாட்சியம் கூறியதற்கு பின்னால் அந்த நேரத்தில் தான் இந்த வசனம் இறங்கியது. யா ஐயுஹல்லதீன ஆமனு இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபஇன் ஃபதபையனு. ஈமான் கொண்டவர்களே, உங்களிடத்தில் ஒரு பாவி ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அதை நீங்கள் தீர விசாரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த வசனம் இறங்கியது. இந்த இடத்தில் கொஞ்சம் ஆழமாக நாம் யோசிக்க வேண்டும். ஒரு பாவி என்று அல்லாஹு தாலா இந்த இடத்தில் நேரடியாக பேசுவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய ஒரு நபித்தோழரை பார்த்து பேசுகின்றான் என்ற இந்த ஆழமான விஷயம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாவம் என்று சொன்னால் நாம ஒரு பட்டியல் வைத்திருக்கிறோம், பெரும் பெரும் பாவங்கள், அதுதான் பாவங்கள். நம்முடைய பட்டியலில் புறம் பேசுவது, அடுத்தவர்களை தவறாக நினைப்பது, அடுத்தவர்களுடைய கண்ணியத்தை குழைப்பது, வரம்பு மீறி திட்டுவது, இது போன்ற எந்த விஷயங்களும் நம்முடைய அடிப்படையில் பாவம் என்றே நாம் கருதுவதில்லை. ஆனால் இந்த இடத்தில் அல்லாஹு தாலா ஒரு நொடிப்பொழுதில் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பாவி என்றே பேசுகின்றான். ஒரு செய்தியை தவறாக வந்து சொன்னார்கள், ஒரு சமூகத்தை பற்றி தவறாக வந்து சொன்னார்கள், இல்லாததை இருப்பதை போன்று சொன்னார்கள். அதற்கு பயம் காரணமாக இருக்கலாம், ஷைத்தான் அவர்களுடைய உள்ளத்தில் ஊசலாடியது காரணமாக இருக்கலாம். அல்லாஹு ஆலம் ஏன் அவர்கள் இப்படி சொன்னார்கள் என்பது அல்லாஹ்வே நன்கறிந்தவன். ஆனால் சொல்லிய மறு நிமிஷத்தில் அல்லாஹு தாலா பின்னாலேயே ஆயத்திறக்குகின்றான். பாவி என்று அல்லாஹு தாலா ஆயத்திறக்கக்கூடிய நேரத்தில் நாம் இந்த வசனத்தை கண்டு அஞ்ச வேண்டும். எத்தனை எத்தனை பாவங்களை சுமந்தவர்களாக பாவிகளாகவே இருக்கின்றோம். பாவி பாவி என்று அல்லாஹ் சொன்னாலும் அதற்கு தகுதியுடையவர்களுடைய பாவிகளாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய நெஞ்செழுத்தம் இவையெல்லாம் பாவம் என்றே இல்லாததை போன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக அஞ்ச வைக்கக்கூடிய வசனம் இந்த வசனம். நாம் அஞ்ச வேண்டும். குறிப்பாக அடுத்தவர்களுடைய விஷயத்தில் பயப்பட வேண்டும். அவர்களுடைய கண்ணியம் பேணக்கூடிய விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அடுத்தவர்களுடைய செய்தியை பற்றி பேசும்போது இது நமக்கு தேவைதானா, இதன் விஷயத்தில் நாம் ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப் போகின்றோமா, நாம் ஏதேனும் சமாதானம் செய்ய போகின்றோமா, நாம் எடுக்கக்கூடிய நடவடிக்கையால் நமக்கு பயன் ஏதேனும் இருக்க போகின்றதா, அவர்கள் பயனடைவார்களா, இந்த சமூகத்திற்கு பயன் இருக்கிறதா என்ற எல்லா விஷயத்தையும் யோசித்த பின்புதான் அடுத்தவர்களுடைய செய்தியை பற்றி பேசுவதற்கே நாம் முனைய வேண்டும் என்ற இந்த எல்லா விஷயத்தையும் இந்த ஆயத் நமக்கு புரிய வைக்கின்றது. குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் நாம் பார்க்கக்கூடிய ஊடகங்களும் சமூக ஊடகங்களும் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். தங்களுக்கு தேவையானவர்களை தூக்குவார்கள், தங்களுக்கு தேவையில்லாதவர்களை இறக்குவார்கள். ஊடகங்கள் எந்த செய்தியை செய்தியாக சொல்கிறதோ அதைத்தான் நாம் நம்புகின்றோம். எந்த செய்தியை வெளிப்படுத்தி பேச வேண்டும், எந்த செய்தியை உள்ளமுத்தி பேச வேண்டும். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கும். எவ்வளோ சிறிய விஷயமாக இருந்தாலும் அதை பெரும் பூதாகரமான விஷயமாக ஆக்கும். இவை எல்லாமே மீடியாக்கள் செய்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். கியாமத் நாள் வரைக்கும் இன்னும் எத்தனை மீடியாக்கள் வந்தாலும் ஒட்டுமொத்த மீடியாவுக்கும் இந்த குர்ஆனுடைய வசனம் சமர்ப்பணம். உங்களிடத்திலே ஒரு பாவி ஒரு செய்தியை கொண்டு வந்தால் மீடியாக்களில் பார்ப்பதையெல்லாம் நீங்கள் நம்பாதீர்கள். அதான் இந்த வசனம் சொல்லுது. மீடியாக்கள் எதையும் செய்வார்கள், பணத்திற்காக எந்த செய்தியை வேண்டுமானாலும் பேசுவார்கள். இன்றைய தினம் இவருக்கு சாதகமாக பேசுபவர்கள் நாளைய தினம் இவர்கள் இன்று யாருக்கு பாதகமாக பேசினார்களோ அவர்களை பற்றியே சாதகமாக செய்தியை போடுவார்கள். ஒரே நாளில் நிலை மாறுவார்கள், ஒரே நாளில் தடம் புரள்வார்கள். பணம் இவர்களுக்கு நோக்கம், அவர்களுடைய பதவி அவர்களுக்கு நோக்கம், அவர்களுடைய மீடியா நடத்துவது அவர்களுக்கு நோக்கம். இதை தாண்டி வேறு எந்த நோக்கமும் இல்லை. அல்லாஹ் ஹிதாயத்தை வழங்க வேண்டும். எல் ஒட்டுமொத்த நபர்களுக்கும் இந்த வசனம்தான் சமர்ப்பணம். பாவி உங்களிடத்தில் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் ஃபதபையனு, அதை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் தெளிவுபடுத்தாமல் நம்பி முன்னெடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் நடவடிக்கையில் ஒரு சமூகத்திற்கு நீங்கள் தீங்கிழைத்து விடலாம். பின்பு அதனால் பல உயிர்கள் செல்லலாம், பின்பு அதனால் பல நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம், பின்பு அதனால் பல நபர்கள் சிறைக்கு செல்லலாம், பின்பு அதனால் பெரும்பான்மையான பல நபர்களுடைய கண்ணியங்கள் குழைக்கப்படலாம். எல்லாம் நடந்து முடிந்ததற்கு பின்னால் நடந்தது தவறு, பேசியது பொய், சரியானதல்ல, தீர விசாரிக்கவில்லை, காற்றோட்டமாக வந்த செய்தியை பரப்பிவிட்டார்கள் என்று வரக்கூடிய நேரத்தில் நீங்களாகவே வருந்தலாம். நீங்கள் முஃமின்களாக இருந்தால் உங்களுக்கு வருத்தம் ஏற்படலாம் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த ஆழமான வசனம் நாம் கவனிக்க வேண்டும். ஏழாவது வசனத்தில் அல்லாஹு தாலா சஹாபாக்களுக்கு குறிப்பிடுகின்றான், வஅலமூ, அறிந்து கொள்ளுங்கள் முஃமின்களே, சஹாபாக்களே, அன்ன ஃபீக்கும் ரசூலல்லாஹ், உங்களுக்கு மத்தியில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் சாதாரண மக்கள் அல்ல. சஹாபாக்களுடைய அந்த அந்தஸ்து என்பது ஒரு இறை தூதர் உங்களுக்கு மத்தியில் இருக்கிறார். இது எவ்வளவு பெரிய தரஜா. நபி யாரை அல்லாஹு தாலா அருட்கொடையாக ஆக்கி வைத்திருக்கின்றானோ, யார் சத்தியத்தில் இருக்கிறார்களோ, யாருடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டதோ, யாருக்காக மகாமம் மஹ்மூதா என்ற சொர்க்கம் இருக்கிறதோ, யாருடைய சிபாரிஸ் நாளை மறுமையில் ஏற்றுக்கொள்ளப்படுமோ அந்த அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு மத்தியில் இருப்பது சாதாரண அந்தஸ்தாது. நீங்க இதை கவனிங்க. முதல்ல சஹாபாக்களுக்கு அல்லாஹ் பேசுறான், வஅலமு, அறிந்து கொள்ளுங்கள், அன்ன ஃபீக்கும் ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு மத்தியில் இருக்கிறார்கள். எனவே இதை நீங்கள் நினைத்தாலே எல்லாவற்றுமே உங்களுக்கு புரிந்துவிடும். உங்களை எவ்வளவு சிறப்பாக அவன் நினைத்திருந்தால், உங்களை எவ்வளவு அந்தஸ்துடையவர்களாக அவன் நினைத்திருந்தால், உங்களுக்கு மத்தியில் அவனுக்கு பிரியமான இறை தூதரை உங்களுக்கு மத்தியில் கொண்டு வந்திருப்பான். சத்தியம் எதுவென்று உங்களுக்கு காட்டுகின்றார், அசத்தியம் எதுவென்று உங்களுக்கு காட்டுகின்றார், சொர்க்கத்திற்கான வழியை காட்டுகின்றார், இதை செய்தால் நரகத்திற்கு சென்று விடுவீர்கள் என்று காட்டுகிறார். இன்னும் உங்களுடைய வாழ்நாளில் என்னவெல்லாம் உங்களுக்கு தேவையோ உங்களை விடவும் அதிகமாக அவர் அதை பற்றி உங்களுக்கு புரிய வைக்கின்றார். எவ்வளவு அழகான ஒரு இறை தூதர் உங்களுக்கு மத்தியில் கொடுத்திருப்பது, இதை நீங்கள் யோசித்து பாருங்கள். அதை விட்டுவிட்டு லவ் யுதீஉக்கும் ஃபீ கசீரின் மினல் அம்ரி லஅனித்தும், நீங்களாக சில விஷயத்தை யோசிக்கிறீர்கள், அதற்கு இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செவிசாய்த்து விட வேண்டும் என்றும் நீங்கள் நினைக்கிறீர்கள். எவ்வளவு அபத்தமான விஷயம் இது. நீங்களாக ஒன்றை நினைக்கிறீர்கள், நீங்களா இது இப்படி இருந்தா நல்லா இருக்குமே, இது இப்படி இருந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லி யோசிக்கிறீங்க. இந்த விஷயத்தை நபி அவர்கள் ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்தி விட்டால் நல்லா இருக்குமே, நபி அவர்களை தாண்டி யாரும் பேச போறது கிடையாது. ஆனா உங்களுடைய ஒவ்வொருவர்களுடைய உள்ளத்திலும் இது இப்படி இருந்தா சரியா இருக்குமே, அப்படி இருந்தா சரியா இருக்குமே என்று நபி அவர்களுக்கே நீங்கள் ஏதேனும் ஒன்றை சொல்ல நினைக்கிறீர்கள். நீங்கள் சொல்ல வருவதை நபி அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் நீங்கள் நினைக்கிறீர்கள். அப்படி மட்டும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு, நீங்கள் கொண்டு வரக்கூடிய விஷயங்களுக்கு, நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களுக்கு செவிசாய்த்து உங்களுக்கு கீழ்ப்படிந்து விட்டால் லவ் யுதீஉக்கும் ஃபீ கசீரின் மினல் அம்ரி லஅனித்தும், அது உங்களுக்கு தான் சிரமமாகிவிடும். நீங்கள் கொண்டு வரக்கூடிய விஷயங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செவிசாய்த்து, ஆ அப்படியே இருக்கட்டும்பா, இப்படியே இருக்கட்டும்பா, ஆனா அப்படி நான் மார்க்கத்தை ஆக்கல. அல்லாஹ் தஆலா பேசுறான், அப்படி நான் மார்க்கத்தை ஆக்கல. உங்களுடைய உலக விஷயத்தில் நபி அவர்கள் உங்களோடு இருப்பார்கள், என்ன செய்யணுமோ என்ன நடைமுறைப்படுத்தணுமோ உங்களுக்கு வழி காமிப்பாங்க. ஆனா மார்க்க விஷயத்துல நீங்க யோசிக்கிறீங்க பாத்தீங்களா, இல்ல இல்ல இல்ல, அது கிடையாது. மார்க்க விஷயத்தில் நான் என்ன முடிவெடுக்கின்றேனோ அதை நபி அவர்கள்கிட்ட சொல்லுவோம், அதை நபி அவர்கள் உங்ககிட்ட இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். மார்க்க விஷயத்தில் நான் முடிவெடுப்பதுதான் இருக்குமே தவிர நீங்களாக ஒன்றை நினைத்து கொண்டு இதற்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செவிசாய்த்து விட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களே, அப்படி மட்டும் அவர் செவிசாய்த்து விட்டால் அது உங்களுக்கு தான் சிரமமா முடியும், அது உங்களுக்கு தான் கஷ்டமா முடியும். ஏன்னா அது மார்க்கமா இருக்காது.
மார்க்கம் என்பது நிர்வகிப்பவன் ஒருவனுடைய சட்டத்தில் தான் இருக்கணும். இன்னைக்கு நீங்க நாலு பேர் ஒண்ணு நினைப்பீங்க, அதுக்கு நபி அவர்கள் கேட்டுப்பாங்க. நீங்க என்ன நினைச்சீங்களோ அதற்கு மாற்றமா நாளைக்கு நாலு பேர் வருவாங்க, நபி அவர்கள் இதையும் நீங்க கேட்டுக்கோங்களேன். நாளன்னைக்கு இன்னும் நாலு பேர் வருவாங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்படிப்பட்ட நிலை மார்க்கம் இல்லை. அல்லாஹு தாலா எதை நினைக்கின்றானோ அது சட்டமாக இருக்கும். ஒட்டுமொத்த உலக மக்களும் அதைத்தான் அமல் செய்வார்கள், அதைத்தான் நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்படிதான் நான் ஆக்கி வச்சிருக்கிறேன் அப்படின்றத அல்லாஹு தாலா இந்த இடத்தில் மிக அழகாக மிக சுருக்கமாக பேசுகின்றான். அதே நேரத்தில் சூரத்துல் முஃமினீனில் முஃமினூனில் நீங்கள் பார்க்கலாம், வலவித்தபஅல் ஹக்கு அஹ்வாஅஹும், நபியே அவர்களுடைய பேச்சுக்கு நீங்கள் கீழ்ப்படிந்திருந்தால். இது பொதுவா எல்லோரையும் அல்லாஹ் சேர்த்து பேசுறான், சஹாபாக்கள் மட்டுமல்ல, மக்களுடைய பேச்சிற்கு நீங்கள் செவிமடுத்து இருந்தால் லஃபஸதத்திஸ் ஸமாவாத்து வல் அர்து வமன் ஃபீஹின், வானங்கள் மற்றும் பூமி அவைகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் ஃபசாதாகி இருக்கும். அப்படி நம்ம ஆக்கல, நீங்கள் சொல்வதை அவர்கள் கேட்பார்கள், அவர்கள் சொல்வதை நீங்கள் கேட்கும்படியாக விஷயம் இல்லை இங்க மார்க்கத்தில் என்று சொல்லிட்டு அல்லாஹு தாலா ஒரு கோல்டன் அட்வைஸ பண்றான். நீங்கள் அப்படி நினைப்பதற்கு என்ன காரணம்? ஏன் அப்படிப்பட்ட எண்ணம் உங்களுடைய உள்ளத்துல வருது? நாம நினைக்கிறது இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்குமே, ஏன் மார்க்கத்தை வளைக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய உள்ளத்துக்கு ஈமான அல்லாஹு தாலா விருப்பமானதனா ஆக்கி வச்சிருக்கிறான். நீங்கள் ஈமானை விரும்பக்கூடியவர்கள் தானே. ஈமானை உங்களுடைய உள்ளங்களுக்கு விருப்பமானதாக ஆக்கி வைத்திருக்கிறான், அதையே அழகானதாகவும் அவன் ஆக்கி வைத்திருக்கிறான். இதில் உங்களுடைய உள்ளத்தை தாங்கி பிடிக்கணும். இதை தாங்கி பிடிப்பதற்கு என்ன செய்யணும் தானே உங்களுடைய உள்ளம் யோசிக்கணும். இதற்காக இல்ல நீங்க வாழ்நாள் ஃபுல்லா முயற்சி பண்ணணும். ஆனா இதை விட்டு விட்டு உலக விஷயங்களில் உங்களுக்கு லாபகரமானதின் பக்கம் மார்க்கத்தை வளைக்கலாம் என்று நினைப்பது எவ்வளவு அபத்தமான எண்ணம். அது அல்லாஹு தஆலா பேசுறான், வலாக்கின் அல்லாஹ ஹப்பப இலைக்குமுல் ஈமான், என்றாலும் அல்லாஹு தாலா உங்களுடைய உள்ளங்களுக்கு ஈமானை பிரியமானதாக ஆக்கி வைத்திருக்கின்றான். முஃமின்களுக்கு ஈமான் தான் பிரியம், மாற்று கருத்து இல்ல. ஈமான் தான் அவருக்கு முன்னிலை, ஈமானை தான் அவர் முன்னிறுத்துவார். வஸய்யனஹு ஃபீ குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களுக்கு ஈமானை அழகானதாகவும் ஆக்கி வைத்திருக்கின்றான். ஒருவருடைய உள்ளத்தில் ஈமான் இல்லை என்றால் அது இருள் நிறைந்த உள்ளம், அதுல எந்த அழகும் கிடையாது. ஈமானை விரும்பாத இதயம் வேறு எதை விரும்பும்? இந்த உலகத்தை விரும்பக்கூடிய எந்த உள்ளத்திலும் ஈமான் இருக்காது. ஈமானை விரும்பக்கூடிய எந்த உள்ளத்திலும் உலக மோகம் இருக்காது. அல்லாஹ் தஆலா அதை தான் இவ்வளவு அழகா ஆக்கி வச்சிருக்கிறான். ஈமான் உங்களுக்கு விருப்பம் என்றால் பின்பு ஏன் இந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிறீங்க? உங்களுடைய உள்ளத்திற்கு ஈமான் விரும்பக்கூடிய அடிப்படையில் தான் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான், அதை அழகானதாகவும் ஆக்கி வைத்திருக்கிறான். வஸய்யனஹு ஃபீ குலூபிக்கும். அது மட்டும் இல்லாமல் வகர்ரஹ இலைக்குமுல் குஃப்ர வல் ஃபுசூக வல் இஸ்யான், இறை நிராகரிப்பையும் பாவத்தையும் இறை மறுத்தலையும் மாறு செய்தலையும் அல்லாஹு தாலா உங்களுடைய உள்ளங்களுக்கு வெறுக்கக்கூடியதாகவே ஆக்கி வைத்திருக்கிறான். ஒரு மனிதர் பாவம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நேரத்திலும் உள்ளிருக்கக்கூடிய ரூஹ், உள்ளிருக்கக்கூடிய உள்ளம், உள்ளிருக்கக்கூடிய வானவர் இது பாவம் என்று சொல்றாரா சொல்லலையா? பாவம் என்று செய்யக்கூடியவன் நான் தெரியாமலே செஞ்சிட்டேன், என்னுடைய உள்ளம் இது பாவம் என்று என்னை சொல்லவே இல்லை, என்னை எச்சரிக்கவே இல்லை, நான் பாட்டுக்கு நான் செஞ்சிட்டேன் என்று சொல்லக்கூடிய ஒருவருடைய உள்ளமாவது உலகத்துல காட்டுங்க பார்ப்போம். யாருடைய உள்ளமும் இருக்காது. இது பாவம் தான் என்பதை தெரிந்து அதை மீறிதான் அவர் செய்கிறார், அதை திமிரிக்கொண்டுதான் அவர் செய்கிறார். அல்லாஹ் தஆலா சூரத்து ஷம்ஸ்ல சொல்லி காமிக்கின்றான், ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா. உள்ளத்திற்கு அல்லாஹு தஆலா இப்படி ஒரு ஆற்றலை தந்திருக்கின்றான். இது சரியானது, இது தவறானது, இதில் இரையச்சம் எது என்பதை பிரிச்சு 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 மிக தெளிவாக உள்ளம் நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு. இது பாவம், இது தக்வா, இதை செய், இதை செய்யாத. உள்ளம் சொல்லிக்கிட்டே இருக்கு ஒவ்வொரு மனிதர்களுடைய உள்ளமும். இது அல்லாஹு தஆலா மிக அழகா பேசுறான். வகர்ரஹ இலைக்குமுல் குஃப்ர வல் ஃபுசூக வல் இஸ்யான், உங்களுடைய கல்புகளுக்கு உள்ளங்களுக்கு அல்லாஹு தஆலா இறை நிராகரிப்பையும் பாவம் செய்வதையும் அல்லாஹுக்கு மாறு செய்தலையும் வெறுக்கும்படியாகத்தான் அல்லாஹு தஆலா ஆக்கி வைத்திருக்கிறான். இந்த அடிப்படையில் யாருடைய உள்ளம் இருக்குமோ, வாழ்க்கை இருக்குமோ, உலாஇக ஹுமுர் ராஷிதூன், அவர்கள் நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டக்கூடிய இந்த ஏழாவது வசனத்திற்கு தோதுவாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதும் துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம ஹப்பிப் இலைனல் ஈமான் வஸய்யின்ஹு ஃபீ குலூபினா வகர்ரிஹ் இலைனல் குஃப்ர வல் ஃபுசூக வல் இஸ்யான் வஜஅல்னா மினர் ராஷிதீன். இதே வசனத்திற்கு தோதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்பார்கள். அல்லாஹ்வே, எங்களுடைய உள்ளங்களுக்கு ஈமானே பிரியமானதாக ஆக்குவாயாக, மேலும் அதை கொண்டே எங்களுடைய உள்ளத்தை அழகானதாகவும் ஆக்குவாயாக, மேலும் எங்களுடைய உள்ளங்களை இறை நிராகரிப்பையும் பாவத்தையும் உனக்கு மாறு செய்தலையும் கொண்டு மாறு செய்யக்கூடிய உள்ளமாக எங்களுடைய உள்ளத்தை ஆக்குவாயாக, அதை வெறுக்கும்படியான உள்ளமாக எங்களுடைய உள்ளத்தை ஆக்குவாயாக, ராஷிதீன்கள் நேர்வழி பெற்றவர்களுடைய ஜமாத்தில் எங்களை நீ சேர்ப்பாயாக என்று கேட்ட இந்த துஆ உஹது போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துஆ. இந்த துஆ மட்டும் கேட்கல. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது போரில் சஹாபாக்கள் எல்லோரையும் வரிசையாக சஃபிலே நிற்க வைத்துவிட்டு, வாருங்கள் அல்லாஹ்விடத்திலே இறைஞ்சிக் கொள்ளலாம், நான் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்றேன் என்று நபி அவர்கள் இமாமை போன்ற அந்த இடத்தில் முன்வரிசைக்கு வந்து நீண்ட நெடிய உஹது போரில் உருக்கமான துஆவை கேட்டார்கள். அந்த துஆவிலே இந்த வரியையும் கேட்டார்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த நீண்ட நெடிய துஆ முழுவதையும் நாளை என்ன கேட்டார்கள் நபி அவர்கள் உஹது போரிலே என்பதை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். இது ஏழாம் ஆயத்தினுடைய ஒரு பகுதியினுடைய விளக்கத்தை நாம் பார்த்திருக்கின்றோம். தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்தடுத்த விஷயங்களை பார்க்கலாம். குர்ஆன் ஹதீஸை தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.